வணக்கம் இனிய நண்பர்களே, நான் உங்கள் அன்பு நண்பன் முத்துக்குமரன் பாஸ்கரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கலர் பலூன் சேனலில் என்ன டாபிக்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் என்ன கேட்க போகிறேன்னு. அந்த நாலு விஷயந்தான். என்ன நான் சொல்லிடவா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களை வீடியோ பார்க்க போகலாம். நண்பர்கள், இன்றைக்கி டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கலர் பலூன் சேனலில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற சில வார்த்தைகள், அது நல்ல பொருளை கொண்டுள்ளதா கெட்ட பொருளை கொண்டுள்ளதா என்ன பொருளை விளங்குதுன்னு எல்லாம் நமக்கு தெரியாமல் ஒருத்தவங்களை வந்து கீழ்மைப்படுத்துறதுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்க ஒரு ரெண்டு மூணு வார்த்தையை மட்டும் இன்றைக்கி நம்ம பேசலான் இருக்கோம். அதில் சில இது வந்து யோசித்து பார்த்தாக்கா ரொம்ப கெட்ட பொருளும் கொண்டு இருக்க ஒரு சில வார்த்தையும் இருக்குது. நல்ல பொருள், ஓ இதானா, இதுக்கு தான் கோச்சிக்கிட்டோமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உள்ள அர்த்தம் உள்ள வார்த்தைகளும் இருக்குது. அதுக்கான ஒரு ரெண்டு மூணு வார்த்தை மட்டும் இங்கே இப்போ நம்ம ஆரம்பிப்போம், போகலாமா? நண்பர்களே, முதல்ல நம்ம எடுத்துகிட்டு வந்த வார்த்தை வந்து கல்லுளி மங்கன். இந்த கல்லுளி மங்கன் அப்படின்னாக்கா யாரை சொல்லுவோம்னாக்கா, ஒரு விஷயத்த மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளியில் சொல்லாமல் எப்படியும் யார்கிட்டையுமே ஒரு இது பண்ணாமல் அந்த ரகசியத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் நம்ம என்ன தான் உற்ற நண்பராக இருப்போம், சொந்தக்காரவங்களாக இருப்போம், பெத்த பிள்ளையாக இருப்போம், நமக்கு நம்மளோட அப்பாவாக இருப்பாங்க, அம்மாவாக இருப்பாங்க, ஏதோ ஒரு உறவாக இருப்பாங்க. ஆனால் நம்ம தான் நெருங்கின நண்பர்கள்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்மள்ட்டே வந்திருக்காது அந்த செய்தி. கடைசி நிமிஷத்தில் நமக்கு தெரிய வரும்போது, ஏப்பா சரியான கல்லூரி மங்கன் தான்டா நீ அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பிரயோகப்படுத்தியிருப்போம். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அதாவது நம்ம அந்த சிற்பக்கலையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். கல்லில் ஒளிஞ்சிருக்க அந்த சிலையை நான் வெளியில் கொண்டு வரேன்னு சொல்லி சொன்ன ஒரு சிற்பி ஒரு சிறுவன்கிட்ட சொன்னதாக ஒரு கதை ஒன்று இருக்குது. ரொம்ப அழகான கதை. அதாவது ஒரு சிறுவன் வந்து ஒரு சிற்பிகிட்ட கேட்குறாங்க, என்ன ரொம்ப நேரமாக அந்த இதை போட்டு தட்டிக்கிட்டே இருக்கீங்களா, என்ன கொண்டு வர போகிறீங்கன்னு. அது உள்ளே ஒரு கடவுள் இருக்கார், அந்த கடவுளை நான் வந்து இந்த தேவையில்லாத விஷயத்தெல்லாம், கல்லில் இருக்க தேவையில்லாத விஷயத்தெல்லாம் எடுத்துட்டோனாக்கா அந்த கடவுள் தெரிவார் அப்படின்னு சொன்னதாக ஒரு நம்ம மனசில் உள்ள தேவையில்லாததெல்லாம் எடுத்துட்டோம்னாக்கா நம்ம வந்து ஒரு கடவுள் மாதிரி நம்ம மனசை கொண்டு வரலாங்கிறதுக்கான ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு கதையை வந்து நம்ம தெரியும். ஆக அந்த கல்லில் உள்ள ஒரு பொருளை நம்ம வந்து வெளியில் எடுக்கணுன்னா தேவையில்லாத சுற்றி உள்ள தேவையில்லாத விஷயங்களை உடச்சி எடுக்கணுங்கிறது தான் அந்த சிற்பிங் சிற்பம் அவன் செதுக்கிற அந்த தொழிலோட முக்கியமான ஒரு பார்ட்டு. ஆனால் இந்த சில கல் பார்த்திங்கன்னா என்ன தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ணாலும் உடைக்க முடியாது, இது பண்ண முடியாது. கல் உடையுமே தவிர அந்த உள்ளே இருக்க சிற்பத்தை நம்ம வந்து வெளியில் கொண்டு வர முடியாது. அதாவது அந்த கல்லில் வந்து உளி வந்து நம்ம என்ன தான் இறங்குனாலும் இறக்காமல் சில கல் வந்து தடுத்துக்கும். அந்த அளவுக்கு கெட்டியாக வந்து ஒரு விஷயத்தை வெளியில் விடாமையே இருந்து அவங்களே வந்து இந்த உலகத்தை விட்டு போகிற நிலமை வந்தாலும் வெளியில் சொல்லாமல் இருக்காங்களா தான் கல்லுளி மங்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இந்த சிற்பம் வந்து வெளியிலே வராமல் அந்த கல்லே உடஞ்சி போனாலும் அந்த சிற்பத்தை செதுக்க நம்ம வேணுங்கிற மாடலில் செ செதுக்க முடியாமல் சில இது போகிறத வந்து நம்ம வந்து அது போல் இந்த மாதிரி இந்த ரகசியத்தை வெளில சொல்ல முடியாமல் சொல்லாமல் இருக்கவங்கள வந்து சரியான கல்லுளி மங்கன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல் உளி அதெல்லாம் சே வரதால அந்த கல்லுளி மங்கன்னு பேர் வந்திருக்கதா ஒரு இதில் படித்தேன். அதனால இதை கொண்டு வந்து அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது நண்பர்களே நம்ம பார்க்க போகிறது வந்து அன்னக்காவடி. அது என்ன அன்னக்காவடின்னாக்கா, இந்த கோயிலில் காவடின்னா நமக்கு தெரிந்த தண்டு ஒன்று வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் அது அபிஷேகத்துக்குள்ளே முருகன் கோயிலுக்கு மலை மேலே உள்ள கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதால இந்த தண்டை இப்படி கல் கழுத்தில் வச்சு தூக்கிட்டு மலை ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக அதை கொண்டு வந்தது தான் அந்த காவடிங்கிற அந்த ஒரு வழிபாட்டு பொருள். அது வந்து அரிசி உணவு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது வந்து அன்னக்காவடின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த அந்த அன்னம், அன்னம்னா உணவு, அரிசியை சமைக்கிற அந்த இதுக்கு வந்து அன்னம்னு பேர். வெந்து போன சோறு, வெந்த சோறுக்கு வந்து அன்னம்னு பேர் தூய இதில். அந்த அன்னத்தை சுமந்துக்கிட்டு போகிறதால அது வந்து அன்னக்காவடி. எந்த பொருளை சுமக்கிறோமோ அந்த ஒரு காவடியில் வந்து நம்ம எதை சு சுமந்துக்கிட்டு போகிறோமோ அந்த அந்த காவடிக்கு அது பேராயிடும். பன்னீர் சுமந்தால் பன்னீர் காவடி, புஷ்பத்தை சுமந்தால் புஷ்ப காவடி, அந்த மாரி பால் எடுத்துகிட்டு போனால் பால் காவடி. அந்த முருகன் பாட்டிலலாம் ஒரு வரிசையாக அது ஒவ்வொன்றும் அந்த அபிஷேகத்துக்கு போகிற பொருளை பொருளின் பேராலே அந்த காவடி அழைக்கப்படும். அதுமாரி இது வந்து அன்னத்தை எடுத்துகிட்டு போகிறது இது வந்து அன்னக்காவடி. இப்போயும் வந்து கிராமத்தில் சில பேர் அந்த அரிசி வாங்கிட்டு வருவாங்க. வாங்கின அரிசியை வந்து இந்த இதில் போட்டு போவாங்க. அவங்க சொந்த யூஸ்க்காக இருக்காங்க. அந்த மாரி ஒரு வறுமையில் இருக்கவங்கள வந்து போய் அன்னக்காவடி அப்படின்னு கூப்பிட்றது பழக்கம். அந்த அன்னக்காவடிங்கிறது தான் ஒருத்தவனை சிறுமைப்படுத்துறதுக்காக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். நீனே ஒரு அன்னக்காவடி, உனக்கிட்ட நீ எங்கடா அடுத்தவங்க செய்ய போகிறங்கிற மாரி, ஆனால் அவனை வந்து கேவலப்படுத்துறதுக்காக நம்ம பயன்படுத்துகிற இந்த வார்த்தை இந்த அன்னக்காவடிங்கிறது அந்த உணவுப் பொருளை சுமந்து கொள்ள செல்லும் ஒரு தண்டு. அந்த தண்டை வந்து நம்ம வந்து தண்டில் வந்து அரிசியை அரிசியோ உணவோ கட்டி நம்ம தூக்கிட்டு போகிறது தான் அன்னக்காவடி. இதுலேருந்து தான் அந்த அவனை அந்த இன்னொரு ஒரு ஒருத்தவனை சிறுமை சிறுமைப்படுத்துறதுக்காக நம்ம வந்து அந்த அன்னக்காவடிங்கிற அந்த வார்த்தையை நம்ம எடுத்திருக்கோம். அடுத்தது பார்க்கலாம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் அடுத்ததாக பார்க்க போகிறது தண்டச்சோறு. நம்ம அடிக்கடி வாங்கியிருக்கோம். ம் அந்த அந்த பேருக்கு காரணம் என்னன்னு பார்த்தா அது வந்து தண்டனை சோறாம். ஏன்னா நமக்கு சோறு போடுறதே தண்டனை. உனக்கு வந்து நான் ஃபைன் கட்டுறேன், கடவுள் வந்து உன்னை வந்து நான் பெற்றதுக்கு உனக்கு ஃபைனாக உனக்கு சோறு போடுறேன் அப்படின்னு சொல்லி போடுற சோறு தான் அந்த தண்டச்சோறு. உனக்கு போடுறதே தண்டம், தண்ட சோறு. இன்னொன்று வந்து தண்டம்னாக்கா கம்பு. கம்பு இருக்குல்ல, கம்பு நட்டு வைக்கிற கம்பு தான் அது தண்டம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து தண்டு, அந்த செடி கொடியெல்லாம் இருக்கிறது வந்து தண்டு. அதில் கொண்டு போய் சோத்தை கொட்டுறது வந்து நமக்கு வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது, வீணாக தான் போகுது அந்த சோறு. அந்த மாதிரி கொண்டு கொட்டுறேன், ஏ காக்கா குருவி ஏதாவது தின்னுட்டு போகட்டும், எனக்கு ஆக போகிறதில்ல, அதுமாதிரி உனக்கு கொட்டுறேன் அப்படின்னு சொல்கிறது அந்த தண்ட சோறுங்கிறது. தண்டம்னாக்கா தண்டனை. அந்த தண்டனையாக உனக்கு வந்து சோறு போடுறேன். நான் உன்னை பெற்றதுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன், உன்னை பெற்றுட்டேன் உன்னை பெற்றுட்டேன் உ அதுக்கு தண்டனை நான் வந்து செஞ்ச, அதுக்கு ஃபைனாக வந்து உனக்கு சோறை போட்டு அதை கழிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த தண்டனை உன்னை பெற்ற குற்றம் செஞ்சதுக்காக அந்த தண்டனையை நான் அனுபவிச்சுக்கிறேன்னு நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளை சொல்கிறது தான் தண்டச்சோறாம்ப்பா. அதுதான் இப்போ பார்த்தேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த பேரை கொஞ்சம் மாற்றிக்கலாமோ? அடுத்தது நண்பர்களே, நம்ம சொல்கிறது வந்து இது வரைக்கும் ஒரு நகைச்சுவையாக பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வார்த்தை நம்மளுமே ஈஸியாக எல்லாருமே சொல்லி கூப்பிட்ருக்கோம். சின்ன பிள்ளைங்களும் ரொம்ப அனாவசியமாக கூப்பிடுவோம், படவா படவா ராஸ்கல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இன்னுமே இந்த அர்த்தம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதை சொல்லலாமாங்கிறது இனிமேல் மேக்ஸிமம் அந்த இதை தவிர்த்துடலாம் கூட கூட யோசனையாக இருக்குது. ஏன்னா இந்த எப்படி சொல்கிறது, அது இந்த படவாங்கிற வார்த்தை வந்து பாலியல் தொழில் செய்கிறவங்கள அவங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுற மாரி ஒரு, இதை விட நாகரிகமாக சொல்ல முடியாது. இதுக்கு நிறையா தமிழில் நிறையா வார்த்தைகள் இருக்குது. உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தையை நீங்கள் எடுத்துங்க. நான் சுருக்கமாகவே சொல்லிடுறேன். அவங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணுறாங்கல்ல, அவங்கள குறிக்கிற சொல்லலாம். இதுக்கு நீங்கள் என்ன வேணாலும் போட்டுங்க. இதை ஒரு உறவு முறையை சொல்லி கூட சொல்லுவாங்க. அது அருமையான உறவு. அந்த உறவு வந்து இந்த தொ இதுக்கு இதை தொழில்னு சொல்லக்கூடாது, கர்மம். அதுதான். ம் சரி, இதோட நான் உத்தரவு வாங்கிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.